ABS solar டெக்கோடு இணைந்துள்ள விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் கம்பை நல்லூர் என்ற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 அடி போர்வெல்ல 2 HP motor வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 அடிக்கு இறக்கி கொடுத்துருக்குறோம். பம்ப் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மேக்கடு ஜேஜே பம்புன்னு சொல்லிட்டு நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், ஜேஜே மோட்டார் இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் வந்து பிஎம்எஸ் டைப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்டர் கூல்டு தான் ஊற்றுறோம். இது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம லோக்கல் மெக்கானிக் வச்சு கூட பார்த்துக்கலாம். அதே மாதிரி இது கோயம்புத்தூர் மேக்கடுன்றதுனால இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதாவது ப்ராப்ளம்னா ஒரு நாள் அனுப்பிச்சி விட்டா கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை செஞ்சு கொடுத்துருவாங்க. இது 4 பேனலில் வேலை செய்யும். 2 HP. செலவினம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தான் மோட்டார் தான் இது. வேணுன்றவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், கூப்பிடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். A to Z எல்லாமே இன்ஸ்டாலேஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம 1,60,000 70,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டோம். பைப்பு கேபிள் எல்லாமே சேர்த்து 500 அடிக்கு. இது போல் சோலார் அமைப்பு வேணும்னா தாராளமாக கூப்பிடுங்க, பெஸ்ட் ப்ரைஸில் அமைச்சு கொடுக்கலாம். நம்ம பேனல் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் யூஸ் பண்ணுற மாதிரி 590 பைபேஷியல் பேனல் தான் இதுக்கு போட்டிருக்கிறோம். டபுள் சைடு கிளாஸ் கொண்ட பைபேஷியல் பேனல். பாருங்கள், எந்த அளவுக்கு ப்ரெஷர் வந்திருப்புன்றதை பார்த்துருப்பீங்க. போருக்கு பக்கமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த நிலத்துலேயே பண்ணி கொடுத்துருக்குறோம். ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1.25க்கு 1 இன்ச்சு டெலிவரி ப்ரெஷரை மாற்றி விட்டு பார்த்திங்கன்னா ஃபுல் ப்ரெஷர் தர மாதிரி நம்ம போட்டு கொடுத்துருக்குறோம்.